Hi friends, welcome to home maker dreams. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பாறையில் பார்க்க பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு முருகன். நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனோட ஹைட் வச்சிங்கன்னா 4 இன்ச்சு வரும். இதோட ப்ரைஸ் வச்சிங்கன்னா 470 வரும். 470 ரூபா வரும் இதனுடைய ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் சைஸாக இருக்கும். நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 450 வரும். 450 ரூபா வரும் இதனுடைய ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு முருகன். நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தா 4 கை இருக்கும், இல்லை 2 கை இருக்கும். நல்லா முகமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு 650 வரும். 650 ரூபா வரும் இதனுடைய ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச்சு வரும் முருகன். நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனுடைய ஹைட் வச்சுன்னா ஒரு 5 இன்ச்சஸ் வரும். திருவாச்சியோட வரும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 750 வரும். 750 ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது 5.5 இன்ச்சஸ் வரும். நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு 850 வரும். 850 ரூபா வரும் இதனுடைய ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வரும். இதில் பார்த்தீங்கன்னா வேலும் கொடியும் இருக்க மாதிரி இருக்கும். நல்லா முகமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு 950 ரூபா வரும். 950 வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சிலேயே உங்களுக்கு பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 1000 ருபீஸ் வரும். 1000 ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சிலேயே நல்லா பீஸ் வீடை எல்லாமே தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா 1050 வரும். 1050 ரூபா வரும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா முருகன்லேயே பெரிய சைஸ். இதனோட ஹைட் வச்சுன்னா 9 இன்ச்சு வரும். இதில் பார்த்தீங்கன்னா வேலும் கொடியும் சேர்ந்தாப்புல வந்துடும் உங்களுக்கு. பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 2750 ரூபா வரும். 2750 வரும். பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா அதிலே பெரிய சைஸு 10 இன்ச்சு வரும். நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் வச்சுன்னா உங்களுக்கு 3750 ரூபா வரும். 3750 வரும். நல்லா பார்வையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாலமுருகன். இதனோட ஹைட் வச்சுன்னா 10 இன்ச்சஸ் வரும். நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதனோட ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு 3000 வரும். 3000 ரூபா வரும் இதனோட ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகன். நல்லா இதோட ஹைட் வச்சுன்னா ஒரு 10 இன்ச்சு வரும். நல்லா வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். பீஸ் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு 4000 வரும். 4000 ரூபா வரும் இதனோட ப்ரைஸ். அடுத்து நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன். இதனோட ஹைட் வச்சீங்கன்னா 12 இன்ச்சு வரும். திருவாச்சி எல்லாமே வேலைப்பாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். திருவாச்சியோட வரும் உங்களுக்கு. ரெண்டுமே வேலும் கொடியும் கலட்டுற மாதிரியே இருக்கும். இதனோட ப்ரைஸ் வச்சா உங்களுக்கு 6200 வரும். 6200 ரூபா வரும் இதனோட ப்ரைஸ்.
இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.